கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் டூயிங் கேளுங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் சூப்பரான திட்டத்தை வந்து போடுறாங்க. என்ன கார்த்தி என்னென்னமோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, எதுவுமே வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்த முடியலையே. நீயும் அந்த நகை டப்பாலாம் வந்து ஒளிச்சு வச்சு அந்த பேரை வந்து கெடுக்கணும்னு பார்த்தேன். ஆனால் இதனால் என்ன பிரயோஜனம், யாருக்கும் எந்த கோபமும் வரவே இல்லையே. இப்படியெல்லாம் பண்ணால் கல்யாணம் வந்து நிற்கமாப்பா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து மாயா மேலே மகேஷ் மேலே கோவம் வந்து வந்திருக்கு. இந்த கோவம் அடுத்தது பிரிவினையாக ஆக்கணும். தம்பி விடிஞ்சா மண்டபத்துக்கு போக போகிறோம், இப்போன்னு பார்த்து முதலேருந்து ஆரம்பித்தா எப்படி கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறது எல்லாம் புரியாமல் இல்லை, புரியுது. ஆனால் பார்ப்போம், என்கிட்ட இப்போ ஒரு திட்டம் இருக்குது, வாங்க மாயா வீட்டுக்கு போகலாம். அப்படியா கார்த்தி, சரி வா போகலாம். ஏதாவது திட்டம் போட்டு வச்சிருக்கியா? இப்போ மாயாவை நம்ம நம்மளோடய கூட்டிகிட்டு வந்துடலாம். என்ன பண்ண போகிற? வாங்க சொல்கிறேன். அப்போனா இன்றைக்கி ஒரு ஆக்ஷன் பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் மயில் வாங்கணும். மாயா மாட்டுக்கு வீட்டில் தன்னந்தனியாக இருக்காங்க. மாயா தனியாக தான் இருக்காங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? மகேஷ் இப்போ தான் கொஞ்சம் வெளி வேலையாக வந்து அமுச்சு வச்சா. இது எல்லாத்தையும் வந்து நானும் வந்து நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சூப்பர் கார்த்தி, நீ இப்படியெல்லாம் திட்டம் போடுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு மாயா வச்சு எல்லாத்தையும் வந்து உண்மையெல்லாம் சொல்ல வைக்கணும். மகேஷ் வந்து நிச்சயம் அவனை ஈஸியாக பிடிச்சிடலாம். மாயாவை மட்டும் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டா அவன் எல்லா உண்மையும் சொல்லிடுவான். ஆனால் மகேஷ் வச்சு மாயா மூலியமாக எதையுமே நம்மளால் சாதிக்க முடியாது. சூப்பர் கார்த்தி, சரி பார்ப்பங்களான்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மாயா வந்து தூங்குற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிடறாங்க. அப்படியே வந்து மயில் வாகனம் வந்து மாயா கூட்டிகிட்டு அப்படியே காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க போல். ஃபோனும் வந்து கையோடு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல மகேஷுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மாயா வயசில் நீ வீட்டுக்கு வா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே வந்து என்னது மாயா வந்து கூப்பிட்டு இருந்தாலே கடைசியில் வந்து ஆளக்கானுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கே போயிருப்பா, நம்மளை வீட்டுக்கு அவசரமாக வந்து வர சொல்லிட்டு கடைசியில் வந்து அவள் எங்கே போனான்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ நான் எங்கேருந்துடா வந்து தேடுவேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப மாயா கிட்டேருந்து ஃபோன் வருது. அந்த இடத்துல உன்னை காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. என்னடா மாயா ஃபோனில் நீ பேசிக்கிட்டு இருக்க, இப்போ நான் சொல்கிறத வந்து தெளிவாக கேளு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு. நீ வந்து இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்கலன்னு வச்சுக்கியேன் உங்கள் அண்ணி அப்புறம் என்ன ஆவாங்கன்னு தெரியுமா? ஓ கார்த்தி நீ அங்கே இருக்கியா, சரி சொல்லுப்பா, நீ என்ன சொன்னாலும் நான் வந்து அதை செய்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி நீ அந்த அளவுக்கு முடிவெடுத்த வரைக்கும் சந்தோஷம்தான், நான் சொன்னதை கரெக்டாக வந்து செஞ்சிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து ரேவதி கிட்ட போய் சொல்லு, சொல்லலைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான். என்னது நான் எல்லா விஷயத்தையும் ரேவதி கிட்ட வந்து சொல்லணுமா? ஆமாம் சொல்லி தான் ஆகணும்ப்பா, இப்போ மாயா எங்ககிட்ட இருக்காங்க பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மயில் வாகனமும் கார்த்தியும் வந்து அதிரடியாக வந்து பேசுனாங்க. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல.
மகேஷ் இப்படியெல்லாம் பண்ணுறது நியாயமே இல்லை. என்னப்பா தம்பி நியாயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களா, அதுதான்ப்பா அநியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து மயில் வாகனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன போய் சொல்ல புரியா இல்லையாங்கிற மாதிரி கேட்டானே. சரிங்க நான் சொல்லிடுறேங்க, நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன கார்த்தி இவன்லாம் வந்து சொல்லுவானா, கண்டிப்பாக சொத்துக்காக வந்து இவன் எதுவும் வந்து போகாமல் விட்டுட்டானா என்ன பண்ணுறது, அந்த அளவெல்லாம் அவனுக்கெல்லாம் யோசிக்க தெரியாது. அவன் மாயா என்ன சொல்கிறானோ அதுபடி தான் செய்வான். அதனால தான் மாயா இங்கே கூட்டிகிட்டு வந்த மாதிரி நம்ம பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு மாயா தான் முக்கியம், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மாயா முக்கியமா சொத்து முக்கியமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா வந்து அந்த இடத்துக்கு திருப்பி வந்துடுவாங்களா, கார்த்திகிட்டே தப்பிச்சு வந்துடுவாங்களா, இல்லாட்டி மாயா ஃபோன் மட்டும்தான் வந்து கார்த்தி வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்களான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.